நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்? மகரம் உழைப்புக்கு உரிய ராசி. சனி பகவானின் மிக அற்புதமான ஒரு ராசி. யாருக்கும் புரியாத ஒரு புதிரான ஒரு ராசி. நேர்மை, உண்மை, உழைப்பு, உழைப்பு அப்படிங்கிறது தான் உங்க ராசியுடைய தாரக மந்திரம். இந்த ராசிநாதன் சனி இரண்டில் ஆட்சியாக இருப்பது நிறைந்த வருமானத்தை கொடுத்து குடும்பத்துக்குள்ள சில சில சண்டை சச்சரவுகள், கோபதாபங்கள், நிம்மதியில்லாத தன்மை போன்ற அமைப்புகளை உருவாக்குவாரு. இருந்தாலும் புதன் இரண்டில் அமர்ந்திருப்பதனால உங்களுடைய சொல்லை பிறர் மதிப்பாங்க. இனிமையாக பேசக்கூடியவங்க நீங்க. ஆனா குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கோபத்துல சில வார்த்தைகளை விட்டு மனஸ்தாபங்களும் உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். என்ன இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய கோபதாபத்தை கண்ட்ரோல் செய்துக்கிட்டு உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் உங்கள் உறவினர்கள் செய்தாலும் கூட சகிப்புத்தன்மையோடு இருக்கும் பொழுது எல்லாமே எதிர்காலத்தில் ரொம்ப பாசிட்டிவாக மாறும். உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன், ராகு, சூரியனுடைய சேர்க்கை இருக்குது. சுக்கிரன் என்பவர் பெண்ணை குறிக்கும். உச்சமாக இருப்பதனால பெண்களுக்கு, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான லக்ஸுரியஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் உங்களால் வாங்க முடியும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை, புதிய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்களை உங்களால் வாங்க முடியும். புதிய புதிய நவீன தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர், மொபைல்ஸ், சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட அனைத்து விதங்களும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் நிச்சயமாக உண்டு. மூணாம் இடங்கிறது சுக்கிரன் அப்படிங்கிறதுனால கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, தன்னுடைய ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடியவங்க, கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்க, ஊ ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவங்க, மீடியாவில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே சீக்கிரமாக பப்ளிசிட்டி கிடைக்கும். நிறைய சினிமா பட வாய்ப்புகள்லாம் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நிச்சயமாக இன்றைய நாள் மகர ராசிக்கு ஒரு அற்புதமான நாள் தான். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, தொழில் துறையில் இருப்பவர்களுக்கு, குறிப்பாக சனியின் துறைகள் இரும்பு, இயந்திரங்கள், மெக்கானிக்ஸ் போன்ற இயந்திரங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். புதிய ஆர்டர்கள் வந்து உங்களுக்கு குவியும். அதன் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். எதிர்பாராத விதமாக புதிய புதிய தொழில் கூட்டாளிகள் அமைவாங்க. உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. அவர்கள்கிட்ட இருந்து கூட உங்களுக்கு புதுசு புதுசாக ஆர்டர் கிடைக்கும். உங்களுக்கே வியப்பாக இருக்கும், எப்படி இவங்க கூட நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு. ஏன்னா உங்களுடைய தொழில் திறமையும் மெக்கானிசத்தையும் புரிந்து கொண்டு உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருப்பதனால உங்கள் குழந்தைகள் இன்றைக்கு உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. அவர்களுக்கு தேவையான பள்ளி, கல்லூரி படிப்பு செலவுகளையும் உங்களால் வந்து பூர்த்தி செய்ய முடியும். அவர்களுக்கு தேவையான தேவைகளையும், குறிப்பாக உணவு, உடை, இருப்பிடம், கல்விக்கான நிதி போன்ற அனைத்து விதமான சகல விஷயங்களையும் நீங்கள் அவங்களுக்கு செய்து கொடுப்பதற்கான வல்லமை, தேவையையும் வலிமையும் இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால சகோதர விஷயத்தில் சில சில சண்டை சச்சரவுகள் ஏற்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக தந்தை வழி மூதாதையர்களுடைய சம்மந்தப்பட்ட உங்கள் அப்பா வழி சம்மந்தப்பட்ட அண்ணன் தம்பிகள் பங்காளிகளுக்கிடையேயான சொத்து தகராறு, நிலத்தகராறு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். குறிப்பாக சில பேருக்கு கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே அந்த பஞ்சாயத்தெல்லாம் போயிட்டு வரும். இருந்தாலும் உங்களால் அனைத்து பிரச்சனைகளையுமே சமாளிக்க நின்று ஆடக்கூடிய ஒரு வலிமையை வந்து இறைவன் நிச்சயமாக கொடுப்பார். கவலைப்பட வேண்டாம். மகர ராசிக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான நாள். உண்மையே உங்களை உயர்த்தும். நன்றி.